அனைவருக்கும் வணக்கம். கவிதை எனும் பெயரில் கல்லெறிந்து பார்க்கும் சிறுத்தைகளுக்கு நாம் தமிழர் தம்பிகளும் உறவுகளும் ஒவ்வொரு நொடியும் பதிலடி கொடுத்து கொண்டு வர்றாங்க சமூக வலைதளத்தில். இதன் மூலியமா அதிர்ச்சிக்குள்ளான விடுதலை சிறுத்தை கட்சியோட துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் அந்த கவிதையை நியாயப்படுத்தும் விதமாக ஒரு அறிக்கை ஒன்றை தன்னோட வலைதள பக்கத்தில் வெளியிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணுதுன்னா, நாங்கள் நாம் தமிழரை திட்டியது எந்த விதத்திலும் தவறு கிடையாது என்கிற உண்மையை அவர் பேசுகிறாரு. அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், எந்த ஒரு குற்றத்திற்கும் தொடர்பில்லாத நாம் தமிழர் கட்சியை ஐயா திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் வசைபாடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான். அறிவாலயத்தில் தன்னோட அறிவையெல்லாம் அடமானம் வைத்து விட்ட வன்னியரசுக்கே இவ்வளவு மானமும் ரோசமும் வருதுப்பா, அப்போ நம்ம எப்படி சும்மா இருக்க முடியும்? மறுபடியும் ஒரு கவிதையை எடுத்து விட்டு தானே ஆகணும். தமிழினத்தின் நவீன கருணாநிதி திருமா சீமானை திட்டினால் அடுத்த தேர்தலில் பொது தொகுதி வருமா? இந்த நூற்றாண்டின் மகத்தான அடிமை திருமா, திராவிடத்தால் நாங்கள் சந்திக்கும் கொடுமை தீருமா? தொடக்கத்தில் தமிழ் தேசியம் என்றார், இடையினில் திராவிடம் என்றார், இறுதியில் RSS BJP எங்கள் நண்பர் என்கிறார். தமிழ் தேசியம் பேசிய வரைக்கும் நீங்கள் ஒரு சிற்பி, ஆனால் திராவிடத்தில் கரைந்த பிறகு மானம் இருக்குதான்னு கேட்குறாங்க காரி துப்பி. அறிவாலய பேருந்தில் சீட்டு போடும் ஐயா திருமா, அந்த சீட்டெல்லாம் பழுதடைந்து உள்ளதே, கோபம் ஏதாவது வருமா? ஒரு ஜனநாயக நாட்டில் நம்ம ஒரு விமர்சனமோ ஒரு கருத்தையோ வைக்கிறோம் அப்படின்னா அதற்கு சற்றும் தொடர்பில்லாத ஒரு இயக்கத்தையோ ஒரு தலைவனையோ நம்ம குற்றம் சுமத்துவது என்பது நம்ம அரசியலில் பயணிப்பதற்கே தகுதி இல்லை என்பதை தான் காட்டுது. அதன் மாதிரி தான் இன்னைக்கு ஐயா திருமாவளவன் அவருடைய 62வது பிறந்தநாள் விழாவில் விசிகாவுடைய அந்த செயல்பாடுங்கிறது இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழர்களிடையுமே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது தமிழ் தேசிய பெருந்தலைவர் எழுச்சி தமிழர் பிறந்தநாள் விழான்னு ஐயா வன்னியரசு அவர்கள் குறிப்பிடுறாங்க. நீங்கள் தான் தமிழ் தேசியமே வளராதுன்னு சொல்றீங்களே, தமிழ் தேசியம் என்பது தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவையில்லாத ஒன்று. இப்போதைக்கு திராவிடம் தான் தேவை, ஆரியத்தை வீழ்த்துவதற்கு திராவிடம் மட்டும்தான் வேண்டும் சொல்லி நீங்களே கவிதை படிக்கிறீங்க. பிறகு எதற்கு தமிழ் தேசிய பெருந்தலைவர்னு போடுறீங்க? தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்களை அரசியல் கோமாளி என்று விமர்சிக்கக்கூடிய சிறுத்தை குட்டிகளுக்கு நம்ம சொல்லிக்கொள்வது ஒன்று தான். நாங்கள் கோமாளிகளாக இருந்தாலும் ஏமாளிகளாக கிடையாது, அடிமைகளாக கிடையாது. எந்த அம்பேத்கரை தன்னுடைய அடையாளமாக எடுத்துக்கொண்டு ஒருவன் அடிமை என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனை கிளர்ச்சி செய்து போராடி விடுவான் என்று தத்துவத்தை முன்வைக்கிறாரோ அந்த தத்துவத்திற்கு சற்றும் தளராமல் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் இந்த தமிழ் மண்ணில். ஆனால் அடிமை என்பதை உணர்ந்து விட்ட பிறகும் அதை பிறர் உணர்த்தி விட்ட பிறகும் ஐயா திருமா அவர்கள் திமுகவிடம் 2 சீட்டுக்கும் 3 சீட்டுக்கும் அம்பேத்கருடைய கொள்கைகளை அடமானம் வைத்து விட்ட பிறகு கவிதை பாடி பிறரை விமர்சனம் செய்யக்கூடிய தகுதி விசிகாவுக்கு கிடையாது. திமுக பேச நினைப்பதெல்லாம் விசிகா பேசுகிறது என்றால் திமுகவுடைய பி டீம் விசிகா என்பதை திருமாவளவன் அவர்கள் ஒத்துக்கொள்றாங்களா? பாஜகவோட பி டீம்னு ஒரு அரசியல் இருக்குதுல்ல, அதுபோல இனி திமுகவுடைய பி டீம் என்பது விடுதலை சிறுத்தை கட்சின்னு சொல்லலாம். கடந்த காலங்களில் திமுகவுடைய தலித் அணி விடுதலை சிறுத்தை கட்சின்னு சொன்னாங்க. இப்போ அது ஒரு புதிய பரிணாமமாக மாறி இருக்குது. திமுகவுடைய பி டீமு விடுதலை சிறுத்தை கட்சி அப்படின்னு. அதாவது திமுக என்னெல்லாம் பேச நினைக்கிறதோ, திமுக யாரையெல்லாம் வைத்து சமூக ரீதியாக பிளவுபடுத்த நினைக்கிறதோ அதையெல்லாம் ஐயா திருமாவளவன் அவர்கள் பேசுறாரு. சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என்று பேசக்கூடிய ஐயா திருமாவளவன் சாதியை ஒருங்கிணைக்க வேண்டிய வேலையை செய்யாமல் சாதியை பிளவுபடுத்த வேண்டிய வேலையை ஏன் செய்யணும்?
பாமகவை விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் திருமாவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் என்ன இருக்குது? பாஜக விமர்சனம் செய்யலாம், அதிமுக விமர்சனம் செய்யலாம், காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் செய்யலாம், இன்னும் சொல்லப்போனால் திமுகவை கூட விமர்சனம் செய்யலாம். வன்னியரசு அவர்கள் கடந்த ஆண்டு தன்னோட எக்ஸ் தளத்து பக்கத்தில் ஒரு கருத்து பதிவிடுறாங்க. கடந்த அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில் பறையர் சமூக மக்களுக்கு, உங்களுடைய மொழியில் சொல்லப்போனால் தலித் சமுதாய மக்கள் மீது அதிகமான வன்முறை நிகழ்த்தப்பட்டு இருக்கிறது, பொய்யான வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கிறாங்க, இது கடந்த ஆட்சியை ஒப்பிடும் பொழுது அதிகமாக இருக்கிறதுங்கிற கருத்தை பதிவு செய்தது உங்களுடைய கட்சியில துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வன்னியரசு அவர்கள். அப்போ சாதியை வைத்து இங்கே அரசியல் செய்வது திமுக, சாதியை வைத்து பிளவுபடுத்துவது திமுக, ஆரியத்துடைய திட்டத்தை எல்லாம் செயல்படுத்துவது திமுக. ஆனால் திமுகவை பேச முடியாத விசிகா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்து விமர்சனம் செய்கிறது என்றால் உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா என்று தான் நமக்கு கேட்க தோணுகிறது. அறிவாலயத்தில் அடமானம் வைத்து விட்ட பிறகு அந்த அறிவையெல்லாம் மீட்டெடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஐயா திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு உரிமையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் செய்ததன் மூலியமா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளையும் கவிதை என்னும் பெயரில் கல்லெறிந்து பார்ப்பதும் மரியாதை கொடுப்பவரிடம் மரியாதை கொடுக்க தெரியாமல் வழிநடத்தி போவதும் உங்கள் கட்சிக்கும் உங்களுடைய செயல்பாட்டுக்கும் மாபெரும் இழுக்கு என்பதை ஐயா திருமாவளவன் அவர்கள் நன்கு உணர்ந்து கொள்ளணும். திராவிடம் செய்யக்கூடிய அயோக்கியத்தனத்தை கேள்வி கேட்க முடியாத ஐயா திருமாவளவன் அவர்கள் திராவிடத்தை எதிர்த்து போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சியை பார்த்து கேள்வி எழுப்புவதும் எள்ளி நகையாடுவதும் ஐயா திருமாவளவன் அவர்களுடைய முதிர்ச்சியற்ற அரசியல் அறியாமையை தான் காட்டுகிறதே ஒழிய அதன் மூலியமா நீங்கள் அடையக்கூடிய பலனோ இந்த அரசியலில் உங்களுடைய வளர்ச்சி என்பதோ எந்த விதத்திலையும் மக்களிடையே ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது. ஐயா திருமாவளவன் அவர்கள் நன்கு படித்தவர், நன்கு கல்வி அறிவு பெற்றவர், இந்திய அரசியலை முழுமையாக உணர்ந்தவர். இந்திய நிலப்பரப்பில் மக்கள் ஒடுக்கப்படும் போதெல்லாம் தங்கள் குரலானது ஓங்கி ஒலிக்கும் என்று மக்கள் இன்றளவும் நம்பிக்கொண்டு இருக்கிறாங்க. ஐயா திருமாவளவன் அவர்கள் திமுகவுடைய ஆசையை நிறைவேற்றும் விதமாக நாம் தமிழரை எதிர்ப்பதென்பது தமிழ் சமூகத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய மாபெரும் துரோகம்தான்.